Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது கேங்ஸ் ஆப் கோதாவரி என்கிற தெலுங்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னென்னா, படத்தோட ஹீரோவான விஸ்வாக்சன் சின்ன திருட்டுலாம் பண்ணிட்டு சூதாடிட்டு ஜாலியாக அவரோட லைஃப்பை ரன் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கும் ஹீரோனியான அஞ்சலிக்கும் ஒரு விதமான ரிலேஷன்ஷிப் இருக்கு. ஹீரோவுக்கு எம்எல்ஏ ஆகணுங்கிற ஆசையும் இருக்கு. அந்த சமயத்துல அந்த ஊர்ல உள்ள ஒரு அரசியல்வாதி கிட்ட ஹீரோ வேலைக்கு சேர்ந்தாரு. அதே நேரத்துல அந்த அரசியல்வாதியோட எதிரியா இருக்கிற நாசர்கிட்டையும் நெருங்கி பழக ஆரம்பிக்கிறாரு. இதுக்கிடையில நாசரோட பொண்ணா இருக்கிற நேகா செட்டியை லவ் பண்ணவும் செய்யறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, ஹீரோ எம்எல்ஏ ஆனாரா இல்லையா, ஹீரோவுக்கும் அஞ்சலிக்குமான ரிலேஷன்ஷிப் என்ன ஆச்சு, ஹீரோவும் நேகா செட்டியும் ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை கிருஷ்ண சைத்தன்யா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல விஸ்வாக்சன், அஞ்சலி, நேகா செட்டி, நாசர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோவான விஸ்வாக்சன் செம சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அவரோட ஆக்ஷன் சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. படத்தில் நடிச்ச ரெண்டு ஹீரோனியும் அவங்களோட ரோலை நீட்டா பண்ணியிருக்காங்க. படத்தில் நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல கோதாவரி ஆத்து பக்கத்துல இருக்கிற ஹீரோவோட ஊரையும் அந்த ஊர்ல உள்ள மக்களோட வாழ்க்கை முறையும் காட்டின விதம் ரொம்ப அழகா இருக்கு. யுவன் சங்கர் ராஜாவோட பிஜிஎம் படத்துக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையே சொல்லலாம். அந்த அளவுக்கு பிஜிஎம் நிறைய சீன்ஸை எலவேட் பண்ணி காட்டியிருக்கு. படத்துல உள்ள மாஸ் சீன்ஸ்லாம் நல்லா இருக்கு. தமிழ் டப்பிங் சூப்பரா பண்ணிருக்காங்க. படத்துல உள்ள ஆக்ஷன் சீன்ஸை சினிமாட்டோகிராஃபில காட்டின விதம் நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படம் ஸ்லோவா இருக்கு. இந்த மாதிரியான ஸ்டோரி ஆல்ரெடி தமிழ் சினிமாவிலேயே பார்த்து பழக்கப்பட்டதா இருக்கு. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் எந்த இடத்துலயுமே நம்மளை கனெக்ட் பண்ண வைக்கல. படத்துல புதுசா எந்த ஒரு ட்விஸ்ட் அண்ட் டான்ஸும் இல்ல. படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான ஆக்ஷன் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல நெட்ஃபிளிக்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.